Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி தெளிவான ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய பேர் நான் டெய்லி போடுற பிரம்ம முகூர்த்த வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கான எல்லாத்தையும் ஆன்சரும் நான் இன்றைக்கி இந்த வீடியோஸில் உங்களுக்கு சொல்கிறேன். பிரம்ம முகூர்த்தம் எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் ஆகும்னு கேட்டிருக்காங்க. மூன்றையிலிருந்து அஞ்சரை மணி வரைக்கும் தான் பிரம்ம முகூர்த்தம். சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னாடி தான் பிரம்ம முகூர்த்த டைமு. பிரம்ம முகூர்த்த பூஜை எப்படி பண்ணுறதுன்னு கேட்டிருக்காங்க. காலையில் எந்திரிச்சு நல்லா தலைக்கு குளிக்க முடிஞ்சால் தலைக்கு குளிச்சுக்கோங்க, இல்லாட்டி மேலுக்கு மட்டும் குளிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வாச தொளிச்சு கோலம் போடுங்க. அந்த டைமிங்கில் உங்களால் வெளியில் போய் வாச தொளிச்சு கோலம் போட முடியலன்னா சுவாமி ரூமுக்கு முன்னாடி இல்லாட்டி கபோர்டு இருக்குது எல்லார் வீட்டிலும் சுவாமி கபோர்டு, அதுக்கு முன்னாடி கோலம் போட்டுட்டு விளக்கேற்றுங்க. அதிகாலை டைமில் எந்திரிச்சு வாச தொளிச்சு கோலம் போடுறது சேஃப் இல்லை. சேஃப் ஆனால் மட்டும் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இல்லாட்டி நான் சொன்ன மாதிரி சுவாமி ரூமுக்கு முன்னாடி கபோர்டுக்கு முன்னாடி கோலம் போட்டுட்டு தாராளமாக விளக்கேற்றலாம். நைட்டே பூஜா ரூமில் இருக்கிற பழைய பூவெல்லாம் எடுத்து போட்டு பூஜா ரூமை க்ளீன் பண்ணி கூட்டி விட்டுருங்க. அப்போதே காலையில் எந்திரிச்சு தீபம் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பிரம்ம தீப விளக்கு ஏற்றுற அகல் விளக்கு டெய்லி வாஷ் பண்ணணுமான்னு கேட்டிருந்தாங்க. டெய்லி வாஷ் பண்ண வேணாம், வாரத்துக்கு ரெண்டு நாள் மட்டும் வாஷ் பண்ணிக்கோங்க. டெய்லி க்ளீன் பண்ணிடுங்க. அது மாதிரி திரி டெய்லி மாற்றணுமான்னு கேட்டிருக்காங்க. திரி டெய்லி மாற்றிருங்க. நம்ம பிரம்ம தீப விளக்கை ஏற்றும் போது அது நம்ம மலையேற்றக்கூடாது, அதான் மலையேறணும். அப்போது நம்ம வேண்டுதல் பலிக்கும். டெய்லி வீடு துடைக்கணுமான்னு கேட்டிருந்தாங்க. டெய்லி வீடு துடைக்க வேணாம். நான்வெஜ் எடுத்திருந்தால் மட்டும் வீடு துடைச்சிக்கோங்க. மற்றபடி நம்மளுக்கு பீரியட்ஸ் ஆச்சுன்னா கண்டிப்பாக தொடச்சிட்டு அதுக்கப்புறம் விளக்கேற்றுங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்றுறதுக்கு முன்னாடி நிலவாசப்படியிலே ரெண்டு விளக்கை ஏற்றி வைங்க. அதுக்கப்புறம் வந்து பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்றிக்கோங்க. பிரம்ம முகூர்த்த விளக்கு பதினோரு நாள், இருபத்தோரு நாள், நாற்பத்தெட்டு நாள் இந்த மாதிரி கணக்கில் தான் ஏற்றிக்கிட்டு இருக்கோம். அந்த டைமில் நம்ம விரதம் இருக்கணுமா, நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு கேட்டிருந்தாங்க. நான்வெஜ் எல்லாமே சாப்பிடலாம். நான்வெஜ் சாப்பிட்டேன்னா வீடெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றணும். நம்ம காலைல விளக்கேற்ற போகிறோம், அதுக்கப்புறம் நம்ம நான்வெஜ் எல்லாம் சாப்பிட்டுக்கலாம். அதிகாலை டைமில் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றணும்னு சொல்கிறீங்க. அந்த டைமில் எல்லாருமே தூங்கிட்டு இருப்பாங்க. அப்போது நம்ம விளக்கை எப்படி ஏற்றுறதுன்னு கேட்டாங்க. வீட்டில் இருக்கிறவங்களெல்லாம் நல்லா தூங்கட்டும், அவங்கள எந்த டிஸ்டர்பும் பண்ண வேண்டாம். நம்ம சுவாமி ரூமில் இல்லாட்டி சுவாமிக்குன்னு நம்ம ஒரு இடம் எப்படின்னாலும் கண்டிப்பாக ஒதுக்கி வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல தான் சாமி கும்பிட போகிறோம். சாமி கும்பிட்ற இடத்துக்கு நேராக மட்டும் யாருமே தூங்காமல் பார்த்துக்கங்க. மற்றபடி எந்த பிரச்சனையுமே இல்லை. மணி அடித்து சாமி கும்பிட்டீங்கன்னா எல்லாரும் எழுந்துப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், பெரியவங்கள்லாம் இருக்காங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த டைமிங்கில் நீங்கள் மணி அடிக்காமல் கூட பூஜை பண்ணலாம். கடவுள் நீங்கள் அப்படி பண்ணாதே நான் ஏற்றுக்குவேன், இப்படி பண்ணாதே நான் ஏற்றுக்குவேன் அப்படி இல்லை, எந்த இதுவுமே இல்லை. நல்ல மனசோட முழு நம்பிக்கையோட சாமி கும்பிடுங்க. நீங்கள் நினைக்கிறது எல்லாமே கண்டிப்பாக நிறைவேறும். அதிகாலை டைமில் நாங்கள் எப்படி எந்திரிக்கிறது, எங்களால் எந்திரிக்க முடியுமான்னு இப்படியெல்லாம் நிறைய பேர் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நானும் உங்களை மாதிரி தான், என்னால் காலைல எந்திரிக்க முடியாது, நான் லேட்டாக தூங்கிட்டு இருக்கு, காலையில் எப்படி எந்திரிக்கிறதுன்னு நினச்சிக்கிட்டே ரொம்ப நாளைக்கு இந்த பூஜையை நான் பண்ணாமலே இருந்தோம். அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுத்துட்டு நாம் என்ன ஆனாலும் இந்த பூஜையை பண்ணித்தே ஆகணும் அப்படின்னு. ஃபஸ்ட் டே எல்லாம் காலைல எந்திரிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு வாரத்துக்கு அப்புறம் எனக்கு அதுவே பழகிருச்சு. காலை அந்த டைம் வந்தோடனே நம்ம தன்னாலே நம்ம எந்திரிச்சிரும்.
காலையிலே நம்ம மட்டும்தான் எந்திரிச்சு இந்த பூஜையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப நிம்மதியாக சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் நம்ம மனசுக்கு. பூஜையெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம சுவாமி ரூமும் வீடே பார்க்குறதுக்கு அவ்வளோ தெய்வ கடாட்சமாக இருக்கும். அது பார்க்க பார்க்க டெய்லி காலையில் எந்திரிச்சு நம்மளுக்கு பூஜை பண்ணணும் அப்படின்னு ஆசை வந்துடும். எதையாவது ஒரு கோரிக்கையை வச்சு நீங்கள் விளக்கேற்றுங்க. அந்த கோரிக்கை நம்மளுக்கு நிறைவேறும். அது நிறைவேற நிறைவேற நம்மளுக்கு இன்னும் நம்ம சாமி கும்பிடணும், நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு எனர்ஜி நம்மளுக்கு மனசுக்குள்ளே கண்டிப்பாக வந்துடும். நீங்கள் இது ஒரு முயற்சி மட்டும் எடுத்து பாருங்கள், உங்களாலேயும் முடியும் கண்டிப்பாக. நிறைய பேர் அதுதான் கேட்குறாங்க, நாங்கள் தூங்குறதுக்கு லேட்டாகுது, அதனால் காலைல எந்திரிக்கவே முடியல, என்ன பண்ணுறது, எங்களுக்கு பிரம்ம முகூர்த்த பண் பூஜை பண்ணோம்னு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு அஞ்சரைக்குள்ளேயே பிரம்ம முகூர்த்த விளக்கை ஏற்ற பாருங்கள். அதிகாலையெல்லாம் நீங்களால் எந்திரிக்க முடியலன்னா கூட ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிட்டு அஞ்சரைக்குள்ளே விளக்கு ஏற்றுறதுக்கு பாருங்கள். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி கூட நீங்கள் பண்ணுங்க. நான் இருபத்தோரு நாள் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணேன். அது எல்லாமே ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணியிருக்கேன். திரும்பவும் நான் மார்கழி மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணால் ரொம்ப ரொம்ப நல்லது. தெய்வங்களுக்கு உகந்த நாளும் மார்கழி மாதம். உங்களுக்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும்னு ஆசையாக இருந்தால் ஃபஸ்ட்டு பதினோரு நாள் எடுத்துக்கோங்க. அப்போ ரொம்ப நாளாக போய்கிட்டு இருக்காமல் பதினோரு நாள்னா நம்மளுக்கு கம்மியான நாளாக இருக்கும். அந்த டைமிங்கில் நீங்கள் பூஜை பண்ணி பழகிருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் இருபத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு நாள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். பிரம்ம முகூர்த்த பூஜை மாதத்துக்கு எடுக்கிறதா வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணுறதான்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இதை நம்ம டெய்லியுமே பண்ணலாம். நம்ம ஒரு கணக்கு வச்சுக்கோங்க, பதினோரு நாள் இருபத்தோரு நாள் நாற்பத்தெட்டு நாள்னு. இது முடிய முடிய நீங்கள் அடுத்து பதினோரு நாளோ இருபத்தெட்டு நாளோ இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். டெய்லியுமே நம்ம பிரம்ம முகூர்த்த டைமிங்கில் வீட்டில் விளக்கு ஏற்றுறதுக்கு ரொம்ப நல்லது. நம்ம வருஷம் எல்லாமே இந்த விளக்கு தாராளமாக வீட்டில் ஏற்றிக்கிட்டு இருக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தை பற்றி ரெண்டு லாங் வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். இருபத்தோரு நாள் நான் பண்ண பூஜை எல்லாமேவும் ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். அதில் நான் இன்னும் உங்களுக்கு தெளிவான மாதிரி நிறைய நான் என்னென்ன பண்ணணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செஞ்சு காட்டுறேன். இன்னும் நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கண்டிப்பாக கேளுங்க. Thanks for வாட்சிங்.